வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konagal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு முனைவர் பிரபாகரன் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க ஐயா.
சார், இந்த சுதந்திர தினம் அன்னைக்கு ஜிஎஸ்டி சீர்திருத்தம் வரும் அப்படின்னு பிரதமர் அறிவித்தார். அக்டோபர்லேருந்து இது வர நடைமுறைக்கு வரும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில் தமிழ்நாடு போன்ற சமூக திட்டங்களை செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும்? குறிப்பாக மாநிலங்களுக்கு ஜிஎஸ்டியினுடைய இந்த மாற்றமைப்பு வந்து எந்த விதத்தில் பாதிக்கும் சார்?
இப்போ முதல்ல இப்போ நாலு இப்போ ஃபைவ் பர்சன்ட்டு, அஞ்சு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட்டு, இருபத்தி எட்டு பர்சன்ட்டு இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ ரெண்டே ரெண்டு இதில் தான் பண்ண போகிறாங்க. ஃபைவ் பர்சன்ட்டு எயிட்டீன் எயிட்டீன் பர்சன்ட்டு தான் வரப்போகிறது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பாதிப்பு வந்து இருபதாயிரம் கோடியிலிருந்து பதினஞ்சாயிரம் கோடி வரைக்கும் பாதிப்பு வருங்க. ஏன்னா தமிழ்நாடு வந்து seventy four percent of its revenue, எழுபத்தி நாலு சதவீதம் of it revenue own revenue, development revenue, இந்த ஜிஎஸ்டி இதில் எல்லாமே வருது. சென்ட்ரல்ல இருந்து வரக்கூடியது அப்ராக்சிமேட்டாக டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் தான். அதனால் தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலம் will definitely get affected and ரொம்ப பேடாக அஃபெக்ட் ஆகும். ஃபிஃப்டீன் தௌசண்ட் டு இருபதாயிரம் கோடி
அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது இன்றைக்கி இருக்க சூழலில் இந்த சின் கூட்ஸ்னால அது கொடுக்கக்கூடிய மேல்முறையீட்டு வரி, ஒரு சிகரெட் அந்த மாதிரி வந்து நாற்பது பர்சன்ட் இருக்கிறது வந்து இப்போ ஒரு எயிட்டீன் வந்து மாற்ற போகிறாங்க.
ம் ம் ம்
ஸோ அதனால் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா சார்?
இது உண்மை. இப்போ வந்து இந்த சின் கூட்ஸ் சொல்கிறதுல இந்த பான்,
தடை செய்யப்பட்ட பொருட்கள்னால்
ஆமாம், பான் பராக் இது எல்லாமே அதனுடைய total revenue for government of India வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி. எண்பத்தி எட்டு பர்சன்ட்லேருந்து நாற்பத்தி எட்டு நாற்பது பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் டெஃபினட்டாக இந்த சின் கூட்ஸ் என்றதில் டெஃபினட்டாக நாற்பது பர்சன்ட் வரும்போது அதுக்கு நாற்பது பர்சன்ட் டேக்ஸ் போட்டிருக்காங்க. தென் அல்ட்ரா லக்ஸரி கூட்ஸ் அதுக்கு நாற்பது பர்சன்ட்டு சொல்லியிருக்காங்க. இதனால நமக்கு வருமானம் கூடுமான கூடுறதுக்கு அந்த அளவுக்கு கூடாது. ஏன்னா இந்த பான் பராக் யூசர்ஸ் நம்ம தமிழ் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு கிடையாது. அதனால் இப்போ இந்த சூழ்நிலையில் டெஃபினட்டாக இந்த லாஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் தமிழ்நாட்டுக்கு. அதை மட்டுமே இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் நமக்கு ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டிய பதிமூணாயிரத்து ஐநூறு கோடி இன்னும் கொடுக்கல தமிழ்நாடுக்கு.
அதனால் என்ன ஆகுது? தமிழ்நாடு ஃபைனான்சஸ் ரொம்ப எஃபெக்ட் ஆச்சு. For the past four years இருபதாயிரம் கோடி every year two thousand twenty த்ரீலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபதாயிரம் கோடி லாஸ் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இது இதையும் மிஞ்சி தமிழ்நாடு வந்து இந்த சோஷியல் ஸ்கீம்ஸு இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது ஒரு இது எப்படி கொடுக்குறாங்கன்னா வித் பெட்டர் ஃபைனான்சஸ். ஏன்னா இருபத்தி ஆறு ப நம்ம இருபத்தி எட்டு பர்சன்ட் வரைக்கும் நம்ம வந்து ஓவர் டிராஃப்ட் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் அந்த இதுலேயே இருக்கும். அதனால் வந்து எந்த விதத்திலையும் தமிழ்நாடு உடைய ஃபைனான்சஸ் பாதிக்காமல் இனி வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இனிமேல பாதிக்கிறதுக்கு இந்த ஒரு ஜிஎஸ்டி டிபெண்டன்ஸ் இது குறைக்கிறது நல்லது. எதுக்குன்னா இனி வரைக்கும் பன்னெண்டு பன்னெண்டு percent process foods, mobile phones, medicines, textiles இது எல்லாமே ஃபைவ் பர்சன்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் இது பண்ணுறதுனால ஸ்டேட்ஸுக்கு வரக்கூடிய எஃபெக்ட் எவ்வளோ தெரியுமா? எழுபத்தி ஓரு பர்சன்ட் ஆஃப் the burden வந்து ஸ்டேட் மேலே வருது. Twenty eight twenty nine percent தான் சென்ட்ரல் மேலே வருது. அதனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய வருவாய் வந்து இந்த ஜிஎஸ்டி ரேஷனலைசேஷனால் செவன்ட்டி டூ பர்சன்ட் அடிபட்டு போகுது. அந்த அந்த பேர்டனை செவன்ட்டி டூ பர்சன்ட் ஸ்டேட் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் செஸ்ன்னு சொல்லி ஒன்று போடுறாங்க. அந்த செஸ்ஸை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கூட எதுவுமே they are share பண்ணுறது கிடையாது. இப்போ அந்த செஸ்ஸு எப்படி ஷேர் பண்ணணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இனி வரைக்கும் நமக்கு வர வேண்டியது இன்னும் வராமல் இருக்குது. அதே மாதிரி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கிராண்ட்ஸ் வர வேண்டியது நிறைய வரல. இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டு டெஃபினட்டாக தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா,
கர்நாடகா
கர்நாடகா, உத்தர் கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால் மிக
அதிக அளவில் பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படுங்க ஐயா.
இப்போ இந்த அளவு இருக்கும்போது திடீர்னு இதை கொண்டு வரக்கான காரணம் என்ன சார்?
ஒரு காரணம் என்னென்னா, இது நிறைய நாளாக அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாமே இதை கொண்டு வரணும், ஏன்னா இதனால் மிக பாதிக்கப்படுறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் அவங்க கேட்குற இதில் நிறைய நியாயம் கூட இருக்குது. இப்போது நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா, ஒரு ஓல்டேஜ் நானே இருக்கேன்னு நினச்சிங்க, எனக்கு இன்சூரன்ஸ் எடுக்கும்போது seventy thousand rupee eighty thousand rupees ஆகுது ஓல்டு பீப்புளுக்கு. அது மேலே எயிட்டீன் பர்சன்ட் அப்போனா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் நான் டேக்ஸே பே பண்ணுறேன். இப்போது அது வந்து அந்த டேக்ஸை நில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரேஷனலைசேஷன் வந்து சடனாக பண்ணுறதை விட இது இயர் ஆஃப்டர் இயர் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும்.
ம்
இப்போ வந்து இத்தனை நாளும் இது பண்ணாமல் இப்போ சடனாக பண்ணுறோம். Number one. Number two, இப்போது இந்த டேரிஃப்ஸ், ட்ரம்ப்பு பிரசிடென்ட் ட்ரம்ப்புடைய டேரிஃப்ஸ் வந்து நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டாச்சு. அதனால் வந்து நம்மளுடைய ஜிடிபி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் குறையுது. நமக்கு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்ன்றது ரொம்ப கம்மியாக தெரியும். ஆனால் point six percent G D P point six percent one point five percent வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு மாதிரி நிறைய இந்த திருப்பூர் திருப்பூரில் இப்போ இண்டஸ்ட்ரீஸ் வந்து அடுத்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு எந்த மேனுஃபேக்சரிங்கும் பண்ண மு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால் ஜாப் லாஸஸ், அதை எப்படி க இது பண்ண போகிறோம்? இது எல்லாமே நிறைய பிரச்சனைகளாக இருக்குது. ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் நிறைய கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த டேக்ஸ் ரீ இது இது பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது வந்து is of doing பிஸ்னஸில் இது ஒரு இம்பார்ட்டண்ட் இதுவாக கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப நாளுக்கு பண்ண வேண்டியதை இப்போ பண்ணுறாங்க. ஆனால் பண்ணும்போது இந்த பிரச்சனை, இந்த ட்ரம்ப் டேரிஃப்ஸ் வருது, plus H one B visa பிரச்சனைகள் வருது. இது எல்லாம் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நடுவில் இதுக்கு யார் காரணம் அப்படின்னு, இதுக்கு எக்ஸ்பெண்டிச்சர், சோஷியல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுற states like Tamil Nadu is getting affected.
இப்போ இந்த மாதிரி குறைக்கும் போது சிங்கப்பூர் மாதிரி ஈஸியாகவே ஒரு ஏழு பர்சன்ட் எடுத்துகிட்டு வர முடியாதா சார்?
ஆ அதுதாங்க ரைட் வே ஆஃப் டூயிங். எதுவாக இருந்தாலும் ஒரு single tax, irrespective of whatever items, you have a single taxன்றது it is a best kind of doing business. இப்போது இந்த டேக்ஸ் பிரச்சனைகளால் சாம்சங் இவ்வளோ பெரிய கம்பெனி இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்கு. இங்கே ஸ்டார்ட் பண்ண பிறகு இப்போ சாம்சங் மேலே நிறைய டேக்ஸ் போட்டிருக்காங்க. அந்த டேக்ஸ் வந்து they are telling that இது எங்களுக்கு டேக்ஸேஷன், அவங்க வந்து ரிலையன்ஸுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க, அப்போ டேக்ஸ் இல்லை. இப்போ அடுத்தவங்களுக்கு சப்ளை பண்ணும்போது டேக்ஸ் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நாலாயிரம் கோடி டாக்ஸேஷன் போட்டிருக்காங்க. அதனால் அவங்க வந்து நம்ம நாட்டில் திரும்பி வரதுக்கு மிக கஷ்டமாக இருக்கும்.
யோசிப்பாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு நோக்கியா ஒரு கம்பெனி, அது மேலே டாக்ஸேஷன் டாக்ஸேஷன் போட்டு ஃபிஃப்டீன் டேஸில் இந்த நாட்டில் இருந்தே வெளியில் போயிட்டாங்க. அதனால் இந்த டாக்ஸேஷனால் டாக்ஸேஷன் is basically எனேபிளிங்காக இருக்கணுமே தவிர டாக்ஸேஷன் வந்து டெஃபினட்டாக business பிஸ்னஸை தடுக்கிற விதமாக இருக்கிறது. அந்த தடுக்கிற விதமாக இருக்கிறது யாருக்கும் மிக கஷ்டங்கள் கொடுக்குதுன்னா தமிழ்நாட்டுக்கு தான். ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஜிடிபி க்ரோத் வந்து eleven point two percent, double digit growth தமிழ்நாட்டில். தமிழ்நாடுடைய டேக்ஸ் பாயன்சி டேக்ஸ் பாயன்சி என்னன்னா இப்போது எவ்வளோ tax, percentage of tax divided by percentage of growth. G D P growth வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குன்னு வச்சுங்க. டேக்ஸ் வந்து நிறைய கலெக்ட் பண்ணலாம் ஜிடிபி க்ரோத் ஆக ஆக ஆக. ஏன்னா அது equal to one point two five percent in Tamil Nadu. All over India வந்து one point two two percent தான். இது எப்படி நீங்கள் நினைக்கணும்னா, இப்போ டேக்ஸ் உயர, இது ஜிடிபி உயர உயர டேக்ஸு இன்னும் அதிகமாக நமக்கு வருமானம் கிடைக்கும்.
வருமானம்
ஏன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த டேக்ஸ் குறைக்கிறதுனால ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த யூஸ் பண்ணுறதுனால இப்போ இதுக்கு முன்னால் இருக்கிற கன்சம்ஷனை விட கன்சம்ஷன் அதிகமாகும். ஆனால் அது வந்து இமீடியட்டாக இந்தியாவில் நடக்காதுன்னு சொல்லி டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே ப்ரூவ் ஆயிருக்கு. இது போட்ட உடனே டேக்ஸ் பாயன்சி பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்தது. அதனால் இந்த டிரான்ஸ்மிஷன் இப்போ வந்து இந்த டேக்ஸ் குறைக்கிறதுனால இமீடியட்டாக ப்ரைஸஸ் எல்லாமே குறைச்சி இமீடியட்டாக அது கன்சியூமருக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி, இப்போ டேக்ஸ் குறைக்கிறதுனால இமீடியட்டாக கன்சியூமருக்கு போய் எந்த விதத்தில் சேரும்ன்றது கூட ஒரு பெரிய டவுட்டாக தான் இருக்குது.
ரிஃப்ளெக்ட் எப்படின்னு தெரியாது நம்மளுக்கு,
எப்படின்னு தெரியாது நமக்கு. அதனுடைய இம்பேக்ட்டு இமீடியட்டாக ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த டேக்ஸ் பெனிஃபிட் வந்து it has to reach the ultimate customer.
அடிபட்டு
இதை அல்டிமேட் கஸ்டமருக்கு ரீச் ஆகிறதுக்கு இது ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஆகும். இந்த பழைய ஜிஎஸ்டி ஸ்கீமில் it took four years. நாலு வருஷத்தில் தான் almost tax buoyancy one percent, one equal to one. Ten percent growth இருந்ததுன்னா டேக்ஸ் க்ரோத்தும் டென் பர்சன்ட் இருந்தது. ஆனால் இப்போ அந்த மாதிரி வருமான்றது தெரியல.
நிச்சயமா சார். அரங்கிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கங்க.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.